شهر
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பிற்குரிய இந்த ரம்லானுடைய மாதத்தில் இரவு தொழுகை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை இயன்ற அளவு நாம் கடைபிடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளிலிருந்தும் உத்தம சஹாபாக்கள் அவருடைய வரலாற்றிலிருந்து பல படிப்பினைகளும் பாடங்களாகவும் இந்த இரவு தொழுகைக்கு பின்னால் ஒவ்வொரு நாளும் நாம் அறிந்து தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய நபி தோழர் அவருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற மிகவும் ஒரு நெகிழ்வு மிக்க ஒரு சம்பவம் என்றால், குபைப் ரலியல்லாஹு அன்ஹா புகாரில் வரக்கூடிய சஹீஹான செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவை விட்டு ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்ததுக்கு பின்னால் முதலிலே ஒரு போர் நடைபெறுகிறது. அந்த போர் பத்ரு போர். அந்த போர்க்களத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் அடைகிறார்கள். வெற்றி என்றாலும் சாதாரணமான வெற்றி இல்லை. மிகவும் குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நபி தோழர்களை வைத்துக்கொண்டு அதைவிட மூன்று மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய எதிரிகளை தாக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைகிறார்கள். அதிலே மக்கத்து காஃபிர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவும் அவமானமும் ஏற்படுகிறது. அந்த பத்ரு போரிலே தோல்வி அடைந்ததற்கு பின்னால் புறமுதுகு காட்டி அவர்கள் மக்காவுக்கு சென்று ஓடி மக்காவில் ஆலோசனை செய்கிறார்கள். நாங்கள் அடைந்த இந்த தோல்விக்கு பதிலடி கொடுக்க வேண்டும், அதற்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று மக்காவிலே பல்வேறு வகையான ஆலோசனைகள் நடைபெறக்கூடிய சூழல். அல்லாஹ்வுடைய தூதருக்கு தகவல் வருகிறது, தோல்வி அடைந்த எதிரிகள் மீண்டும் எங்களை தாக்குவதற்காக வேண்டி சில திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் தகவல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வருகிறது. இந்த தகவலை அறிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, மக்காவிலே நடைபெறக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய சூழல் என்ன என்று பார்ப்பதற்காக வேண்டி ஒரு உளவு படையை தயார் செய்து அனுப்புகிறாங்க. அதாவது நம்முடைய நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் எதிரி நாடாக இருக்கக்கூடியவன் அவனை நம்மளை சுற்றி அடுத்தது என்ன நகர்வு நகர்த்துகிறான், என்ன செய்ய போகிறான் என்பதை உளவு பார்ப்பது ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய வழக்கம். மதீனா நகரத்தை காப்பாற்ற வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அவருடைய தூதரை சார்ந்துதான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பத்து பேர் கொண்ட குழுவை மக்காவை நோக்கி அனுப்புகிறாங்க, உளவு பார்த்து கொண்டு வருவதற்காக வேண்டி. என்ன நடக்குது, என்ன திட்டம் போடுறாங்க, நீங்கள் பார்த்து கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு பத்து பேர் கொண்ட குழுவை அனுப்புகிறாங்க. அந்த குழுவுக்கு தலைவராக ஹாஷிம் இப்னு சாபித், இவர் குழுவுக்கு தலைவராக இருக்கிறாங்க. பத்து பேர் கொண்ட குழு, அந்த குழுவுக்கு ஹாஷிம் பின் சாபித் இவர் தலைவராக இருக்கிறார். அந்த பத்து பேர் கொண்ட குழுவில் குபைப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பத்து பேர் குழுவில் அவர்களும் ஒரு ஆளாக இருக்கிறாங்க. அவர்கள் மக்காவை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி செல்லக்கூடிய அந்த தருணத்தில் ஹத்தா என்கிற ஒரு பகுதியில் போய் தங்குறாங்க. மக்காவுக்கு நெருக்கமான ஒரு பகுதி, ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருக்கும்னு நினச்சிக்கோங்களேன். ஹத்தா என்கிற அந்த பகுதியில் இவர்கள் போய் அங்கே தங்குறாங்க. தங்கக்கூடிய இந்த தகவலை மக்காவை சார்ந்த அங்கே இருக்கக்கூடிய குறைஷிகளுக்கு, எதிரிகளுக்கு தெரிகிறது. உளவு பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சில நபர்களை அனுப்பியிருக்கிறாங்க. அந்த செய்தி தெரிந்தவுடனே மக்காவை சேர்ந்த இருநூக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட சிறந்த அம்பு எய்யக்கூடிய வீரர்கள், நல்ல அந்த அம்பு எய்யக்கூடிய சிறந்த வீரர்கள் இருநூறு பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பத்து பேரை தாக்க வேண்டும் என்று குழுவாக கிளம்பி வர்றாங்க. அவர்கள் பனு லிஹியான் என்கிற குலத்தை சார்ந்தவர்கள். அவர்கள்லாம் ரொம்ப கை தேர்ந்தவங்க. சொல்லுவாங்கல்ல, ஷூட் பண்ணுறதுக்குன்னு சில திறமையான ஆட்கள் இருப்பாங்கன்னு. அந்த மாதிரி அம்பு எய்ய வேண்டும் என்றால் குறிப்பார்த்து சரியாக அம்பு எய்யக்கூடியவர்கள் இருநூறு நபர்கள் வர்றாங்க. வந்து கிட்டத்தட்ட இவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஹத்தா என்கிற பகுதிக்கு நெருங்கிட்டாங்க. இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பிய அந்த பத்து நபர்கள் அவர்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு ஒரு இடத்துல போட்டுட்டு தங்குவதற்கு உண்டான ஒரு இடத்துல போய் தங்கியிருக்கிறாங்க. இவர்கள் வர்றாங்க, வந்து விட்டு பார்க்குறாங்க, எங்கே இருப்பாங்க, எங்கே தங்கியிருக்காங்கன்னு சொல்லி சுற்றி பார்த்து கொடுக்கக்கூடிய அந்த சூழலில் அந்த சாப்பிட்டு போட்ட அந்த பேரிச்சப்பழ கொட்டைகள் அங்கே இருக்கிறது. அதை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அந்த பேரிச்சம்பழங்களை கொட்டையை பார்த்த உடனே இது மக்காவை சார்ந்த பேரிச்சப்பழங்கள் கிடையாது, இந்த பேரிச்சப்பழ வகை மதீனாவை சார்ந்தது. அந்த ரகங்களை பார்த்து அந்த ஊர் மக்கள் இன்னைக்கு கூட சொல்லுவாங்க, அந்த பேரிச்சம்பழம் ரகத்தை பார்த்து இது மக்காவில் உள்ளது, இது மதீனாவில் உள்ளது, இது கசீமில் உள்ளது, இது தம்மாமில் உள்ளதுன்னு சொல்லி இன்றைக்கு கூட அந்த மக்கள் நம்ம ஊரில் சொல்லுவாங்களா, இந்த மாம்பழம் ரகம்லாம் பார்த்து இது இந்த ஊருடைய மாம்பழம், இது அந்த மாதிரி அந்த ரகத்தை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே இது மதீனாவை சார்ந்த பேரிச்சம்பழம், அதுவும் ரொம்ப காயாமல் இருக்குது, சாப்பிட்டு போத போட்டிருக்கிறாங்க. அப்போ இதை சுற்றி தான் எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி இருநூறு பேர் அந்த குழு தேட ஆரம்பிக்கிறாங்க. இவர்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, இந்த ஒரு குழுவாக வர்றாங்கல்ல, அந்த சத்தத்தை பார்த்து இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஒரு பெரிய கூட்டம் நம்மளை தேடிக்கொண்டு வருகிறாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குன்றின் மலையின் மீது எல்லாமே ஏறுறாங்க. பத்து பேரும் ஏறுறாங்க, ஏறி நிற்கிறாங்க. நிற்கக்கூடிய சமயத்தில் அந்த இருநூறு பேர் கொண்ட குழு முழுவதுமாக பார்த்து விட்டு அந்த மலையை சுற்றிட்டாங்க. அப்படியே எங்கேயுமே இவர்கள் பத்து பேரும் தப்பிச்சு போக முடியாத ஒரு சூழல் ஆயிடுச்சு. இப்போ இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் உங்களை ஒன்றுமே செய்ய மாட்டோம், நீங்கள் அந்த மலையின் மீது கீழே இறங்கி வாங்க, நாங்கள் ஒன்றுமே உங்களுக்கு நாங்கள் வாக்குறுதியாக உங்களுக்கு கொடுக்குறோம், உங்களை எதுவுமே சீண்ட மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம், கொல்ல மாட்டோம், கீழே நீங்கள் இறங்கி வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்க. அப்போது தலைவராக இருக்கக்கூடிய ஹாஷிம் பின் சாபித் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இணை வைக்கக்கூடியவர்கள், உங்களுடைய வாக்குறுதிகளை நாங்கள் நம்ப மாட்டோம். ஏன்னா அல்லாவை நம்பக்கூடியவர்கள் தான் வாக்குறுதி சரியாக நிறைவேற்றுவாங்க, நீங்கள் இணை வைக்கக்கூடியவர்கள், உங்களுடைய வாக்குறுதி எல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம்னு சொல்லி இறங்க மறுக்கிறாங்க. அப்போ இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய அம்புகள் மூலமாக தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதிலே ஏழு நபர்கள், ஹாஷிம் இப்னு சாபித் தலைவர் உட்பட ஏழு நபர்களும் அங்கே கொல்லப்படுகிறார்கள். மீதி மூணு பேர் இருக்கிறாங்க. மூணு பேர் கீழே இறங்கி வர்றாங்க. அதில் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு தாசினன் சொல்லக்கூடிய நபித்தோழர் ஒருவரும் இன்னொரு நபித்தோழரும் பேர் குறிப்பிடப்படவில்லை, அவர்கள் மூணு பேரும் கீழே இறங்கி வர்றாங்க. இறங்கி வரக்கூடிய அந்த சமயத்தில் இவர்கள் கீழே வந்த உடனே என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? எதுவுமே நாங்கள் செய்ய மாட்டோம், உங்களை அடிக்க மாட்டோம், துன்புற மாட்டோம்னு சொன்ன சொல்லி இறக்குனாங்க. ஆனால் கீழே வந்த உடனே அவனுடைய அம்பு எய்யக்கூடிய அந்த கயிறுகள் நான்கள் அதை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா கைகளை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒருவர் சொல்கிறார், இப்னு தாசினாவும் குபைப் இல்லாமல் இன்னொருத்தர் சஹாபி அவர் சொல்கிறார், நாங்கள் உங்கள் உங்களோட வரமாட்டேன், நீங்கள் அநியாயம் செய்யக்கூடியவர்கள், அநீதி செய்யக்கூடியவர்கள், வாக்குறுதியை மீறக்கூடியவர்கள், உங்களோடு நான் வரமாட்டேன் என்று ஒருத்தர் சொன்ன உடனே அவரை அங்கே கொன்றாங்க. மீதி இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள், ஒன்று இப்னு தாசினா, இன்னொருத்தர் குபைப் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்களை அழைத்து கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா கயிற்று கயிற்றை கைகளில் கட்டிவிட்டு மக்கால இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அழைத்து செல்கிறாங்க. அங்கே அழைத்து கொண்டு சென்று ஒரு சந்தையில் போய் விற்கிறாங்க. ரெண்டு பேரையும் ஒரு சந்தையில் கொண்டு போய் விற்கிறாங்க. யாரு? குபைப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் இன்னொரு நபித்தோழரையும் அந்த சந்தையில் கொண்டு போய் விற்கிறாங்க. விற்கக்கூடிய அந்த சமயத்தில் மக்கால இருக்கக்கூடிய பனு ஹாரிஸ் என்ற குலத்தைச் சேர்ந்த ஒரு நபர் குபைப் அவர்களை வாங்குகிறார். அவர் ஏன் வாங்குறார்னா, பனு ஹாரிஸுடைய குலத்தாருடைய இப்னு ஆமீர் ஒரு தந்தை இப்னு ஆமீர் அவரை பத்ரு போர்க்களத்தில் குபைப் அவர்கள் கொன்றிருந்தார். குபைப் ரலியல்லாஹு அவர்கள் பத்ரு போர்க்களத்தில் அந்த ஹாரிஸ் குலத்தைச் சேர்ந்த இப்னு ஆமீர், ஹாரிஸ் இப்னு ஆமீர் என்பவரை அந்த போர்க்களத்தில் கொன்றிருக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, பலி வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களை குபைப் அவர்களை விலைக்கு வாங்கி கொண்டு கைதியாக அழைத்து கொண்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. வீட்டில் போய் தங்க வச்சிருக்கிறாங்க. யார்? குபைப் அவர்களை அந்த மக்காவை சேர்ந்த எதிரி கூட்டத்தார், அல்லாவை மறுக்கக்கூடிய அந்த கூட்டத்தார் கைதியாக குபைப் அவர்களை வச்சிருக்கிறாங்க. எதுக்கு அழைத்து கொண்டு போனாங்கன்னா அவரை கொல்வதற்காக வேண்டி, பலி வாங்கணும்ல. இப்னு ஹாரிஸ் அவருடைய தந்தை இப்னு ஆமீரை கொன்றதுக்காக வேண்டி பலி வாங்கணும், அதற்காக வேண்டி அழைத்து கொண்டு அந்த சந்தையில் வாங்கி கொண்டு போயிருக்கிறாங்க. போய் வீட்டில் தங்க விட்டுருக்கிறாங்க. கைதியாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் கைகளில் அந்த விலங்கு கட்டப்பட்டிருக்கிறது, அதாவது சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சங்கிலி கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, அவர் சில களையப்பட வேண்டிய மறைவிடத்தில் இருக்கக்கூடிய முடிகளை அகற்றுவதற்காக வேண்டி அந்த வீட்டில் ஒரு சவர கத்தியை வாங்குறாங்க. ஒரு கத்தியை வாங்கி அவருடைய கையில் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இப்னு ஆமீருடைய பெண், அவருடைய மகள், அவருடைய குழந்தை தவழ்ந்து வந்து அவருடைய மடியில் உட்காருது. யாரு? குபைபுடைய மடியில் உட்காருது. கையில் கத்தி இருக்கிறது, மடியில குழந்தை இருக்கிறது. அந்த பெண்மணி வந்து பார்க்கிறாங்க, கண்ணு திறந்து பார்க்கறாங்க. அந்த ஹதீஸ்ல அப்படியே வருது. அவர்கள் பயம் கலர்ந்த உணர்வோடு குபைவை பார்க்கறாங்க. பார்த்த உடனே குபை புரிந்து கொண்டு சொல்கிறார், உங்களுடைய பிள்ளையை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். எப்படிப்பட்ட மார்க்கம் பாருங்க. ஏதாவது அறுத்துறேன் செஞ்சிடறேன்னு சொல்லி குழந்தையை அறுத்துட்டு கூட செய்யலாம். ஆனால் வார்த்தெடுக்கப்பட்ட சஹாபாக்கள் அப்படி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த மாதிரியான வழிமுறையை கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி வழிமுறையில் நடந்திருக்கிறாங்க. அந்த குழந்தையை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி பயம் கலர்ந்த அந்த நேரத்தில் உணர்வுகளை பார்க்குறாங்க. உங்களுடைய பிள்ளையை நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன், நீங்கள் பதட்டப்பட வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று அவர்கள் அந்த பெண்மணிக்கு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட சில நாட்கள் கழிகிறது. கழிந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கால இருக்கக்கூடிய அந்த புனித ஹரம் அந்த பகுதியில் பலியிடக்கூடாது. அந்த மக்களும் அல்லாவை ஏற்றுக்கொள்ளவில்லை, இணை வைக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சில வேலைகளை அவங்க செஞ்சாங்க. அந்த புனிதம்ங்கிற இடத்துல மதிச்சாங்க. அங்கே யாரையும் கொல்லக்கூடாது, ரத்தம் சிந்தக்கூடாது, இந்த வேலைகளை அவர்கள் செய்யாமல் தான் இருந்தாங்க. குபைப் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பகுதியை விட்டு விட்டு வெளியில ஒரு பகுதி கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டு அங்கே கொல்வதற்காக வேண்டி வெளியில் அழைத்து கொண்டு செல்கிறார்கள். சென்று அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அழைத்து கொண்டு செல்லக்கூடிய வழியில் அவர்கிட்ட கேட்குறாங்க. கடைசி ஆசை கேட்போம்ல, அந்த மாதிரி குபைப் கிட்ட வந்து போகிற வழியில் கேட்கக்கூடிய சமயத்தில், என்னுடைய கையில் இருக்கக்கூடிய விலங்குகளை அந்த சங்கிலியை நீ அவிழ்த்து விடுங்க, நான் அல்லாவை தொழுக வேண்டும் என்று கேட்குறாங்க. கேட்ட உடனே குபைபருடைய அந்த விலங்குகள் கட்டப்பட்ட சங்கிலிகள் கலண்டு விடப்படுகிறது. அவர்கள் தொழ ஆரம்பிக்கிறாங்க. இரண்டு ரக்கா தொழுகிறாங்க. தொழுது விட்ட உடனே அவர்கள் சொல்கிறாங்க, அந்த எதிரிகள் யார் கொல்ல வந்தாங்களோ அவர்கள்ட்ட சொல்கிறாங்க, நான் என்னுடைய தொழுகை அல்லாவிற்கு நீட்டி நான் தொழுதிருப்பேன், ஆனால் நீங்கள் ஏதோ நான் உயிருக்கு பயந்து அந்த அச்சத்திற்காக வேண்டி ரொம்ப நேரம் தொழுறு நினச்சிடக்கூடாது. பாருங்க, தொழுவக்கூடிய தொழுவை கூட எனக்கு எந்த பயமும் இல்லை, என்னுடைய உயிர் பறிக்கப்படுமே என்றால் அது அல்லாவிற்காக வேண்டி, எனக்கு எந்த பயமும் கிடையாது. என்னுடைய தொழுகை நீட்டி தொழுதால் உங்களுடைய மனசுல வரும், நான் குபைப் ஏதோ பயந்து விட்டு அந்த மரணத்திற்கு பயந்து விட்டு நீண்ட நேரம் தொழுன்னு சொல்லி நினைச்சிருவீங்க, அதனால சுருக்கிய நேரத்தில் என்னுடைய தொழுகை முடித்துக் கொண்டேன் சொல்லி முடிக்கிறாங்க. அவர்கள் அங்கே கொல்லப்படுகிறார்கள், ஷஹீதாகிறார்கள். அதற்கு முன்னாடி அவர்கள் ஒரு பிரார்த்தனை கேட்டாங்க, இறைவா இவர்களை எண்ணி வைத்துக்கொள், இவர்களை ஒவ்வொருத்தரும் நீ விட்டு விடாதே, நான் முஸ்லீமாக கொல்லப்படுவதில் நான் பெருமைப்படுகிறேன், எனக்கு எந்த விதத்திலும் கொஞ்சம் கூட அச்சம் கிடையாது, எனக்கு இறைவன் நீ நன்றியுள்ளவனாக இருக்கிறாய், நான் இது போன்ற தருணத்தில் நான் மரணமடைந்து விட்டால் நான் வெற்றி பெற்று விடுவேன். அவர்கள் பிரார்த்தனை கேட்டுவிட்டு இவர்கள் ஒவ்வொருத்தரையும் இறைவா நீ எண்ணி வைத்துக்கொள், இவர்களை விட்டு விடாதே என்று அவர்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு என்னுடைய உடலுக்கு நீ அருள் செய். ஏனென்று சொன்னால் இவர்கள் கொன்னாங்கன்னா அந்த உடலை கண்டன் துண்டமாக வெட்டுவாங்க. அந்த எதிரிகளாக இருந்தாங்களே அவங்களுடைய வழக்கம், குறைஷியுடைய வழக்கம் என்னன்னா, தலையை தனியாக வெட்டுவாங்க, கையை தனியாக வெட்டுவாங்க, தலையை ஏதோ கொண்டு வந்து வெளில காட்டுவாங்க, இப்படி ஒரு கோரமான முறையில் கொல்லுவாங்க. இறைவா என்னுடைய உடல் உறுப்புகளுக்கு நீ அருள் செய். அவர்கள் பிரார்த்தனையாக கேட்கிறாங்க. கேட்டுவிட்டு இவர்களை நீ விட்டு விடாதே பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்கள் அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார்கள் குபைப் ரலியல்லாஹு அவர்கள்.
அவர்கள் இருந்த அந்த கைதியாக அந்த இருந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி அவர்கள் சொல்கிறார்கள், அந்த இப்னு ஆமீருடைய மகள் சொல்கிறார்கள், இவரை போன்ற ஒரு சிறந்த கைதியை நான் பார்த்ததே கிடையாது. எத்தனையோ பேரை கொண்டு வருவாங்க போல இருக்கு கைதிகளாக. அவர்கள் சொல்றாங்க, இவரை போல ஒரு சிறந்த கைதியை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ ஒழுக்கமாக இருந்தாங்க, அவ்வளோ ஒழுக்க சீலராக இருந்தாங்க. வாய்ப்பு கிடைத்தும் அவர்கள் தப்பிக்க முயற்சி பண்ணலை. தன்னுடைய உயிர் என்றால் பெருசாக நினைக்கல அவங்க. இன்னொரு கூடுதலாக ஒரு தகவல் சொல்றாங்க, அவர்கள் கைதியாக இருந்த நம்முடைய வீட்டில் அந்த சமயத்தில் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, மக்காவிலே பழங்கள் விளையக்கூடிய அந்த தருணம் இல்லை, அந்த சீசன் கிடையாது. மக்காவிலே சில காலங்கள் பழங்கள் விளையும், பழங்கள் விளையக்கூடிய அந்த நேரமே கிடையாது. ஆனால் ஒரு நேரத்தில் பார்த்தேன், அவருடைய கைகள் எல்லாமே சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் அவர் கையில் பழங்கள் இருந்தது. நான் நினைக்கிறேன் அது இறைவன் ஏதோ ஒரு புறத்திலிருந்து அவர் கொடுத்துருப்பான். பழங்களே இல்லாத அந்த சமயத்தில் அவர்கிட்ட மட்டும் எப்படி பழங்கள் இருந்தது? அப்போ இறைவன் அவனுக்கு அவருக்கு வழங்கியிருப்பான் என்று அந்த பெண்மணியை சொல்லக்கூடிய செய்தியும் இதே ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தலைவராக வந்த ஹாசிம் இப்னு சாபித் அவர்கள் தலைவராக வந்தாங்க. அவர்கள் அந்த மலை குன்றின் மீது இருக்கும் பொழுது பிரார்த்தனை செஞ்சாங்க, இறைவா, நான் இந்த எதிரி கூட்டத்தார் மத்தியிலே நாங்கள் மாட்டிவிட்டோம், என்னுடைய தூதருக்கு நீ இந்த செய்தியை நீ அனுப்பிவிடு பிரார்த்தனை செய்கிறாங்க. எங்களுடைய உடல்களை நீ பாதுகாப்பாக ஆக்கிவிடுன்னு சொல்லி அவர்கள் ஹாசிம் இப்னு சாபித் தலைவராக இருந்தவர் அவரும் ஒரு பிரார்த்தனை செய்கிறாங்க. அவர்களை கொன்று விட்டார்கள். கொன்றுவிட்ட செய்தி அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சேர்ந்து விட்டது. மக்காவிலே மக்காவில் இருக்கக்கூடிய அங்கே வாழக்கூடிய அந்த குறைஷிகளுக்கு தகவல் போகுது, ஹாஷிம் இப்னு சாபித்தும் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று. அப்போ என்ன பண்றாங்க, அவருக்கு எதிராக இருந்தாங்கல்ல மக்காவில், அவர்கள் ஹாஷிம் இப்னு சாபித் தான் உண்மையாக அவர்தானா உறுதியாக தெரியுமா என்று அவரை நீங்கள் ஏதோ ஒரு உடலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை வெட்டி கொண்டு வாங்கன்னு அனுப்புறாங்க. இதில் அல்லாஹ் தாலா என்ன பண்ணிருக்கான் பாருங்க. உண்மையாக அல்லாஹ் தாலா அருளாளன், தான் நேசிக்கக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட விதத்திலும் அவன் நன்மையை செய்வான், உதவி செய்வான். என்ன நடக்குது, மக்காவை சேர்ந்த குறைஷிகள் ஹாஷிம் இப்னு சாபித் தானா என்று உறுதி செய்வதற்காக வேண்டி அவருடைய தலையை வெட்டி வர சொல்றாங்க. பார்க்கணும், ஏதோ ஒரு உடலில் இருக்கக்கூடிய பகுதியை கொண்டு வர வேண்டும் சொல்லி ஆள் அனுப்புறாங்க. வரக்கூடிய அந்த சமயத்தில் பிரார்த்தனை கேட்டாங்களா, இறைவா என்னுடைய உடலுக்கு நீ பாதுகாப்பலி, நாங்கள் இறந்த இந்த செய்தியை நாங்கள் இந்த மாதிரி நடந்து கொண்ட இந்த விதத்தை அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீ அனுப்பிவிடு செய்ன்னு சொன்னாங்கல்ல. அல்லாஹ் தாலா அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டான். மக்காவிலிருந்து எதிரிகள் வருகிறார்கள். வந்து ஹாஷிம் இப்னு சாபித் அவருடைய அந்த உடலை ஏதோ ஒரு பகுதி வெட்டி கொண்டு சென்று விடலாம் என்று பார்க்கிறாங்க. முடியல. ஏன் முடியலன்னா அல்லாஹு தாலா ஒரு தேனி கூட்டை கூட்டத்தை அனுப்புகிறான். ஆண் தேனீக்கள் கூட்டத்தை அல்லாஹு தாலா அங்கே அனுப்புகிறான். அங்கே அவருடைய உடலுக்கு நிழலாக இருக்கிறது. எவ்வளவோ முயற்சி செய்தும் கடைசி வரைக்கும் அந்த உடலை தொடவே முடியல எதிரிகளுக்கு. சஹியாக நடந்த வரலாறுகள், போகிற போக்குல கதை கிடையாது. அல்லாஹு தாலா ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்றால் அல்லது உதவி செய்ய வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட விதத்திலும் செய்வான். இறந்து விட்டார், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், அதற்கு பின்னால் என்ன நடக்கலாம். ஆனால் அவர் கேட்ட பிரார்த்தனைக்கு பதில் அளிக்கிறான். என்ன நடக்குது? கிட்ட நெருங்க முடியலை. அந்த தேனீக்கள் அவருடைய மேல் அப்படியே நிழலாக நிற்கிறது, யாருமே நெருங்கக்கூட முடியலை என்று செய்திகளில் புகாரில் சஹீஹாக இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. நாம் இது போன்ற செய்திகளை நாம் கேட்கும் பொழுது, படிக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நேசிக்கிறோமோ, அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோமோ, நம்மளை அறியாமல் உதவிகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் நம்முடைய பிரச்சனைகளுக்கு, நாம் செய்யக்கூடிய தியாகங்களுக்கு உயிர்தான் விலை என்றாலும் எப்படி இந்த சஹாபாக்கள் பெருசாக நினைக்கவே இல்லை. அழைத்து கொண்டு போகிறாங்க, ஷஹீத் ஆகுறாங்க, பெருசாக நினைக்கவே இல்லை. நான் எதுக்காக என்னுடைய உயிர் எடுக்க போகிறாங்க, அல்லாஹ்விற்காக போகட்டும் என்று அந்த சஹாபாக்கள் பெருசாக நினைக்கவே இல்லை. என்னுடைய உயிர், நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டது அல்லாஹ்விற்காக, அதற்காக வேண்டி என்னுடைய உயிர் என்றாலும் கொடுக்க தயார் என்று தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறையில் சாத்தியப்படுத்தி காண்பித்த இந்த சஹாபாக்கள் தான் இவர்கள் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.